அனைவருக்கும் வணக்கம். நாகரிக மாற்றங்களால் குடும்ப உறவுகள் சீர்படுகிறதா சீரழிகிறதா என்ற தலைப்பினூடாக நாங்கள் இன்று உங்களுடன் உரையாட வந்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்று சீர்படுகின்றது என்ற தலைப்பினூடாக எங்கள் அணியினர் விவாதிக்க வந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் எதிரணி தலை தலைவி அழகாக கூறியிருந்த மொழி மாற்றம், கலாச்சார சீரழிவு, தொழில்நுட்ப மாற்றம் எல்லாம் எப்படி எங்களுடைய குடும்ப உறவுகளை வந்து கட்டமைப்பை வந்து உடைச்சிட்டுதுன்னு சொல்லி நான் கேட்கிறேன். இதுல இருக்கிற ஆறு பேருக்கும் குடும்பம் என்ற ஒரு கட்டமைப்பு இப்போ இருக்குதா இல்லையா? நீங்க ஒன்றும் பதினேழாம் ஆண்டு பதினே பதினெட்டாம் நூற்றாண்டுல வாழ்ந்து கொண்டு இல்லை தானே, நீங்க இருபத்தோராம் நூற்றாண்டுல வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க. உங்களுக்கென்ற ஒரு குடும்ப கட்டமைப்பு தற்போது இயங்கிக் கொண்டு இருக்குதா? அது சரியா இருக்குதா இல்லையான்றதை நான் ஒரு முதல் கேள்வியாக முன்வைக்கின்றேன். அடுத்தது, இந்த மொழி மாற்றம் கலாச்சார சீரழிவுகளால எப்படி தங்களுடைய இந்த துணையை பிரிஞ்சிருக்கிற பெண்கள் வந்து தவறான வழியில வந்து திசை திருப்பப்படினோம், அது வந்து எப்படி ஒரு கலாச்சார சீரழிவுக்கு வந்து வழிகோலுதுன்றதை வந்து அழகாக விளக்கி இருந்தார். ஆனா அந்த காலத்தில இருந்து, அதாவது ஆதி காலத்தில இருந்தே தன்னுடைய துணையை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கான உரிமையும் அதே போல தன்னுடைய வாழ்க்கையை வந்து கட்டமைக்கிறதுக்கான உரிமையும் வந்து பெண்ணுக்கு இருந்திருக்கு. அதே போலதான் இன்று சில பேர் செய்யற பிழைகளால ஒட்டுமொத்த பெண்ணினமே வந்து இந்த மாதிரி சீரழிவை வந்து நோக்கி கொண்டுதான் போகுது. அது ஒரு பெரிய ஒரு கலாச்சார சீரழிவா போகுது என்ற ஒரு கட்டமைப்பை வந்து இங்க முன்வைக்கிறத நான் வன்மையா வந்து கண்டிக்கிறேன். அடுத்தது, நாங்க இந்த நாகரிக மாற்றத்தால சந்திராயனை வந்து அனுப்பினதும் விண்வெளியில போய் கால் வச்சதும் எல்லாம் வளர்ச்சின்னு சொல்லி சொல்லினோம். ஆனா முதலே நடுவர் அவர்கள் குறிப்பிட்டது போல தீய கண்டுபிடிச்சதும் சக்கரத்தை கண்டுபிடிச்சதும் தான் எங்களுடைய இந்த நாகரிக மாற்றத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு, மனிதனா வாழ்றதுக்குரிய இந்த நாகரிக மாற்றத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கின்றதை நான் இங்க அறுதியும் அறுதியா வந்து குறிப்பிட விரும்புறேன். அடுத்தது, இந்த விஞ்ஞான வளர்ச்சியும் தொழில் புரட்சியும் வழிகோலினது தனிய வந்து விஞ்ஞான வளர்ச்சிக்காக மட்டும் இல்ல, அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக மட்டும் இல்ல, அதே மாதிரி குடும்பங்கள்ல இருக்கிற பெண்களுக்கான சம உரிமையையும் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருக்குமே அவர்களுக்கு இருக்கிற சம உரிமையும் வந்து இங்க அறுதியா வந்து குறிப்பிட்டிருக்குது. அதுதான் அடுத்த கட்ட இந்த நாகரிக வளர்ச்சியை வந்து உறுதிப்படுத்தி இருக்குது. அதை இங்க முன்வைக்கும் போது யாருமே வந்து அஹ், இல்லை என்று வந்து சொல்லிட முடியாது. ஏனென்றால் இன்றைக்கு சிறுவர்களுக்கும் உரிமை இருக்கிறதுன்றதை எங்களுடைய இந்த ஆசிய நாடுகள் இந்த அமைப்பு வந்து சட்ட அமைப்பு வந்து ஏற்றுக்கொண்டிருக்குது. அது வந்து குடும்ப பிணைப்பையும் வந்து உறுதிப்படுத்தி கொண்டுதான் இருக்குது. இல்லாட்டி இன்றைக்கு தந்தை என்ற ஒருவர் குடும்ப தலைவராக இருக்கக்கூடியவர் எடுக்கிறது தான் இந்த முடிவு குடும்பத்திலே என்றதை வந்து ஈஸியா வந்து யார் வேணாலும் எடுத்துட்டு போயிட முடியும். அப்படி இல்லாம குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்குமே சம உரிமை இருக்கு. குடும்பம் என்ற ஒரு கட்டமைப்பை வந்து அடுத்த அடுத்து கொண்டு போறதுக்கும் குடும்பத்தின் வளர்ச்சியில பங்களிக்கிறதுக்கும் எல்லாருக்கும் உரிமை இருக்குன்றதை வந்து சட்ட ரீதியா வந்து இன்றைக்கு வந்து அங்கீகரிச்சிருக்கணும். அடுத்தது, கல்வி மற்றது விழிப்புணர்வு என்ற விஷயத்தை வந்து கொண்டு வந்தது இந்த குடும்ப உறவுகள்ல வந்து சீர்படுத்துறதுக்கு தான் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கொண்டு போயிருக்கு. அஹ் உதாரணமா பார்த்தா இங்க இருக்கிற அனைவருமே வந்து பல்கலைக்கழக மாணவர்களா வந்து இருந்திருக்கணும். அதே மாதிரி இன்றைக்கு ஏதோ ஒரு வகையில வந்து கல்வியை தொடரக்கூடிய ஆட்களா தான் இருக்கணும். அப்படி இருக்கும்போது அவர்களுடைய இந்த கல்வி வளர்ச்சி வந்து குடும்ப உறவுகளை சீர்படுத்துறதுலையும் நாகரிக மாற்றத்தை ஏற்படுத்துறதுலையும் நிறைய பங்களிப்பு செய்திருக்குன்றதை வந்து இன்றைக்கு மறுக்கிறதுக்கு இல்லை.
அடுத்தது இந்த நேர முகாமைத்துவம், வசதி வாய்ப்புகள் வந்து ஏற்படுத்தப்பட்டதுனால குடும்ப உறவுகள் வந்து இன்றைக்கு அஹ், தனியே வந்து அடுப்படியில மட்டுமே முடங்கி இருக்க வேண்டிய தேவை இல்லை. அவர்கள் குடும்பமா சுற்றுலா செல்றதா இருக்கலாம், இல்லாட்டி மாணவர்கள் வந்து கல்வி சுற்றுலா செல்றதா இருக்கலாம். இந்த மாதிரி குடும்ப பிணைப்புகளை வந்து அஹ், ஒரு உறுதிப்படுத்தக்கூடிய விஷயங்களையும் குடும்ப குடும்ப கட்டமைப்பை வந்து சீர்படுத்தக்கூடிய விடயங்களையும் தான் இன்றைக்கு இந்த நாகரிக மாற்றங்கள் வந்து முன்னோக்கி கொண்டு போகுது. அப்படி இருக்கும்போது எங்கிருந்து இந்த கலாச்சார சீரழிவும் குடும்ப உறவுகள் வந்து சீரழிகிறதும் இடம்பெற்று கொண்டிருக்கின்ற எனக்கு தெரியல. சில வேளை இவர்கள் வந்து இந்த த தவறு இழைத்தவர்களையும் இந்த சீரழிவுக்கு வழிகோலியவர்களையும் மட்டும்தான் உதாரணமா கொண்டு இன்றைக்கு கதைக்க வந்திருக்கணுமான்றதும் எனக்கு தெரியல. அடுத்தது இன்றைக்கு சட்ட பாதுகாப்புகளும் சமூக அமைப்புகளும் வந்து பெண்கள சிறுவர்கள உரிமை, நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி எல்லா உரிமைகளையும் வந்து சரிசமனா குடும்பத்துல வந்து அஹ், பாதுகாக்கணும்ன்றதை உறுதிப்படுத்தி கொண்டு இருக்கு. முன்னர் இடம்பெற்றது போல எந்த ஒரு வன்முறை சம்பவங்களும் இங்க வந்து அஹ், அவ்வளவு ஈஸியா வந்து நடைபெற முடியாது. அப்படியே நடைபெற்றாலும் கூட நாங்க நிச்சயமா சட்ட உதவியை வந்து நாடுறதுக்குரிய வாய்ப்புகள் வந்து இன்றைக்கு இலகுவாக்கப்பட்டு இருக்குது. ஏற்கனவே அஹ், நடைபெற்ற பதினெட்டாம் பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் நடைபெற்ற குடும்ப வன்முறை வந்து இப்ப இடம்பெறது இல்ல. இப்ப இடம்பெற்றாலுமே கூட சட்ட உதவியை நாங்க நாடி அடுத்த அஹ், அடுத்த ஒரு வாழ்க்கையை வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனா இன்றைக்கு குடும்ப நாகரிக மாற்றங்களால குடும்ப உறவுகள் எப்படி சீரழியுதுன்னு சொல்லி இவ கதைக்க வந்திருக்கணும்னு எனக்கு தெரியல. எதிரணி தலைவி குறிப்பிட்டது போல இன்றைக்கு தொழில்நுட்ப மாற்றங்களால அவ சொன்னது மாதிரி தான் இன்றைக்கு வீடியோ கால்லையும் சரி, இல்லாட்டி கடித தொடர்புகளுக்கு அப்படி காத்திருந்த தலைமுறை வந்து இன்றைக்கு ஒரு செகண்டுக்குள்ள அடுத்த ஒரு நாட்டுல இருக்கிற புவியியல் ரீதியா எவ்வளவு தூரத்துல தள்ளி இருந்தாலுமே கூட குடும்ப உறவுகளை வந்து இணைக்கிறதுலையும் இல்ல ஒரு அஹ், ஒரு பாராட்டுதலை வந்து தெரிவிக்கிறதுலையும் ஒரு குடும்பத்துல நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்ச்சிகள்ல தாங்களும் ஒரு நிகழ்நிலையில தன்னும் ஒரு பங்களிப்பை செய்யக்கூடியதா இருக்கிறது தன்னும் உறுதிப்படுத்தி கொண்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது குடும்ப பிணைப்புகள் வந்து இன்னும் உறுதிப்படுத்தப்பட்டு கொண்டுதான் இருக்குது. அது குடும்பத்தை வந்து சீரழிக்குது இந்த நவீன தொழில்நுட்பம் என்று சொல்லிடவே முடியாது. அடுத்த கட்டங்களை நோக்கி போகும்போது சில தொழில்நுட்ப பிரச்சனைகளாலையும் சில அஹ், விஞ்ஞான வளர்ச்சிகள்ல இருக்கிற அந்த ஒரு பாதுகாப்பற்ற தன்மைகள் ரீதியாகவும் நி- பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த பிரச்சனைகளை வந்து நாங்க எப்படி கையாளுறோம்ன்றதுலையும் இல்லாட்டி நாங்க எப்படி சரியான பாதையை எங்களுக்குரிய சரியான பாதையை தேர்ந்தெடுக்கிறோம் என்றதுலையும் தான் எங்களுடைய வாழ்க்கை அடங்கி இருக்கு. அதை தவிர்த்துட்டு ஒட்டுமொத்தமாவே இன்றைய இந்த நாகரிக மாற்றம் வந்து குடும்பத்தை வந்து சீரழியத்தான் பண்ணுதுன்னு சொல்லி சொல்றதுல எந்த ஒரு உண்மையுமே இருக்கிறதா எனக்கு தெரியல. அதே மாதிரி ஏற்கனவே க- எதிரணி தலைவி குறிப்பிட்டிருந்த மாதிரி அன்றைக்கு அடுப்பூதி கொண்டு பானையில வந்து அஹ், சாப்பாடை வச்சுட்டு அடுத்த பஸ் வேற மட்டும் நாங்க பார்த்து கொண்டிருந்த காலம் இருந்திருக்கு, நாங்க ஒத்துக்கொள்றோம். ஆனா இன்றைக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிடலாம், நான் இன்றைக்கு வரமாட்டேனம்மா, தேவையில்லாம அரிசியை உள்ளேல போடாதேன்னு சொல்லிட்டு போகக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு நாங்க வந்துட்டோம். இந்த மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு அந்த மாற்றங்களை கூட எப்படி நாங்க குடும்பத்தை ஒரு கட்டமைப்பை வந்து அஹ், உறுதிப்படுத்தி கொண்டு போறோம்ன்றது தான் பார்க்கணும். அதை விட்டுட்டு நாகரிக மாற்றமே தவறானது, நாங்க பழைய கற்காலத்துக்கே போக போறோம்னு சொல்லி நின்றா உங்களுடைய அழிவை வந்து எந்த ஒரு நாகரிக மாற்றத்தாலையும் தடுக்க முடியாது என்றதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
தோறும்.